Hi students, welcome to Muppadai Defence Academy. இப்போ வந்து அக்னிவீரன் சீரீஸ்ல அடுத்து ஜிகே ஒரு பதினஞ்சு கொஸ்டின் தான் பார்க்க வரோம். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதுல முதல் கொஸ்டின், கணினியை கண்டுபிடித்தவர் யார்? ஓகேவா? இந்த கண்டுபிடிப்புகள் அப்படில இருந்து வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. அதாவது கணினியை கண்டுபிடித்தவர் யார், ஆஹ் பல்பை கண்டுபிடித்தவர் யார், பைசைக்கிள் அதாவது மிதிவண்டியை கண்டுபிடித்தவர் யார், டெலிபோனை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர்ல இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. அதனால அந்த கண்டுபிடிப்புகள், அப்பதான் இன்வென்ஷன், அந்த இன்வென்டர்ஸ், இதெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய டாபிக். அதுல இந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கணினியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சார்லஸ் பேபேஜ் அவர்கள். சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, கிழக்கிந்திய கம்பெனி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இது வந்து பாத்தீங்கன்னா என்ன வரணும், ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கணும். இந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி எப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுல ஆயிரத்தி அறுநூறு. ஓகேவா? இந்த இந்தியாவில கம்பெனி தொடங்குறதுக்காக பர்மிஷன் வாங்குறதுக்காக முகலாய மன்னர் ஜஹாங்கீர் கிட்ட யார் வந்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வில்லியம் ஹாக்கின்ஸ் மற்றும் தாமஸ் ரோ. யாரோட அவைக்கு வந்திருப்பாங்க? முகலாய மன்னரான ஜஹாங்கீர். சரிங்களா? ரோ. இவர் நம்ம ஜஹாங்கீர் பர்மிஷன் கொடுத்ததன் காரணமாக தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்தியாவோட கம்பெனி தொடங்கி எல்லா விஷயங்களும் அடுத்து சுதந்திரம் இவங்கள்ட்ட இருந்து வாங்குற அளவுக்கு நம்ம ஆயிட்டோம். சரிங்களா? இப்ப இதுல ஐரோப்பியர்கள், ஐரோப்பியர்களின் வருகை, அதுல நம்ம அதை ஆர்டர் பார்த்தோம் அப்படின்னா போர்த்துகீசியர், டச்சுக்காரர்கள், மூணாவது ஆங்கிலேயர்கள், நாலாவது டேனியர்கள், கடைசியா வந்து பாத்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள். ஓகே, சரிங்களா? பிடிஇடிஎஃப் அப்படின்னு சொல்ல போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். கடைசியாக வந்தவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்கள். ஓகேவா? முதல் முதல்ல இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிக்கிறதுக்காக வாஸ்கோட காமா தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிச்சிருப்பாரு. சரிங்களா? அப்ப இந்தியாவுக்கு வந்த முதல் ஐரோப்பியர் யார், முதல் ஐரோப்பிய நாடு எதுன்னு கேட்டா போர்ச்சு போர்ச்சுகீசியர்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முதல் நபர் யார், முதல் போர்ச்சுகீசியர் யாருன்னு கேட்டா வாஸ்கோட காமா. முதல் ஐரோப்பியர் யாருன்னு கேட்டாலும் வாஸ்கோட காமா தான். சரிங்களா? Option A. மூணாவது கொஸ்டின் பாருங்க, இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் எந்த இரண்டு நகரை இணைக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் புல்லட் ரயில், இந்த கேள்வி வரதுக்கு முதல்ல வரதுக்கு பதிலா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். அதாவது இந்தியாவின் முதல் பயணிகள் ரயில் சேவை எங்க இருந்து எங்க தொடங்குச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மும்பை டு தானே.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில முதல் முதல்ல பயணிகள் ரயில் தொடங்கப்பட்ட இடம் எங்கிருந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மும்பை டு தானே, அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் மும்பை டு தானே ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. சரிங்களா? அப்ப இந்த கொஸ்டின் இப்ப நம்ம வந்து மெட்ரோ அதை தாண்டி இப்ப புல்லட் ட்ரெயின் வரைக்கும் போயாச்சு. சரிங்களா? அதுல இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் எந்த இரண்டு நகரங்களை இணைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டெல்லி. ஓகேவா? அகமதாபாத் டு மும்பை. இந்த அகமதாபாத் அது எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல இருக்கு. சரிங்களா? உத்தரப்பிரதேசல இருக்கிற அலகாபாத் நினைச்சிடக்கூடாது. சரிங்களா? அது அலகாபாத், உத்தரப்பிரதேசல இருக்கிறது அலகாபாத், குஜராத்ல இருக்கிறது அகமதாபாத். சரிங்களா? இப்போ ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் கூட கட்டியிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் தேசிய அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், புதுடெல்லி. National Museum of India located. ஓகேவா? அடுத்து சார்க் அமைப்பில் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளது? முதல்ல சார்க்னா என்ன ஃபுல் ஃபார்ம், இது நிறைய தடவை ப்ரீவியஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. South Asian Association for Regional Cooperation, for Regional Cooperation. இதுல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா முதல்ல ஏழு இருந்தது, இப்ப எட்டு உறுப்பு நாடுகள் இருக்கு. சரிங்களா? ஆப்ஷன் சி எட்டு உறுப்பு நாடுகள். இந்தியா, அப்படியே வரிசையா எழுதிடுறேன். India, Pakistan, Afghanistan, Bhutan, Nepal, Maldives, Sri Lanka, Bangladesh. ஓகேவா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. சரிங்களா? இதோட தலைமையகம் ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெட் குவார்டர்ஸ் அதாவது தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நேபாளில இருக்கிற காத்மண்டு. ஓகேவா? ஆக்சுவலா நேபாள தலைநகரமும் காத்மண்டு தான். அந்த காத்மண்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சார்க் அமைப்போட தலைமையகம் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்ப ஆசியான் அமைப்பு அதையும் பார்த்திருக்கோம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஒருக்கா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் சொல்லியிருக்கேன். ஆசியான் தலைமையகம் எங்க இருக்கு? ஜகார்த்தா. சரியா? அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு நபர் ஒரு பேரரசு மற்றும் ஒரு தலைவர் என்ற முழக்கம் யாருடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஹிட்லர். இவரை வாழ்க்கையில ஒரு தடவையாவது கேள்விப்படாத ஒரு நபர் இருக்கவே முடியாது. சரிங்களா? இவரோட கூற்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நபர் ஒரு பேரரசு ஒரு தலைவர். ஓகேவா? ஒரு நாட்டுல ஒருத்தர் தான் ஆளணும், ஒருத்தர் தான் ராஜாவா இருக்கணும். தானே ராஜா தானே மந்திரி அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா ஹிட்லர். சரிங்களா? இவரோட கட்சி பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாசிச கட்சி.
அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரியா அப்படிங்கிற நாட்டுல பிறந்து ஜெர்மனி ஜெர்மனி அப்படிங்கிற நாட்டுல குடியேறியவர். நல்லா பாருங்க, ஆஸ்திரேலியா அப்படிங்கிற ஒரு வறுமையான குடும்பத்தில் பிறந்த ஹிட்லர் அங்கிருந்து வெளியேறி ஜெர்மனி அப்படிங்கிற நாட்டுக்கு குடியேறி அந்த ஜெர்மனி ஆர்மியில ஒரு சோல்ஜரா பணிபுரிஞ்சு அந்த நாட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா தலைவராக உருவானவர். சரிங்களா? இவர் உருவாக்கின கொள்கை தான் வந்து பாத்தீங்கன்னா நாசிசம். ஓகேவா? நாசிசம்னா என்ன சொல்லலாம்? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரேசிசம், அப்புறம் வந்து இனவெறி, இது எல்லாமே சேர்ந்து சர்வாதிகாரம் ஆட்சி. உலகத்துக்கே ஒரு சர்வாதிகார ஆட்சிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தவர் தான் இந்த அடால்ஃப் ஹிட்லர். இவரை வந்து இவரை பத்தி பாத்தீங்கன்னா இவரை எப்படி சொல்றது, விமர்சனம் செய்கிற விதமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல the great dictator அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து பாத்தீங்கன்னா சார்லி சாப்ளின் எடுத்திருப்பார். The great dictator அப்படிங்கிற ஒரு படத்தை சார்லி சாப்ளின் ரொம்ப தைரியமா எடுத்திருப்பாரு. அந்த புக்ல கூட வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, ஆஹ் என்ன சொல்லிருப்பாங்க, ஹிட்லர் வந்து கோலோச்சி இருக்கிற நேரத்துல அவரை பத்தி விமர்சனம் செய்கிற வந்த படமா இந்த சார்லி சாப்ளின் படம் வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு என்ன ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி. கொஸ்டின் பாத்தீங்கன்னா கலகாரி பாலைவனம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படி பாத்தீங்கன்னா இந்த கலகாரி பாலைவனம் மூணு நாட்டுல ஓடுது. போட்ஸ்வானா, சாரி ஓடுதுன்னு சொல்லிட்டேனா, நமீபியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா. இதுல நமக்கு மேட்ச் ஆகுறது எது? இந்த சவுத் ஆப்பிரிக்கா தான். இந்த கொடுத்துருக்க நம்ம ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கு தென்னாப்பிரிக்கா மட்டும்தான். அப்ப ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா. ஓகேவா? அப்ப உலகத்திலேயே மிக வறண்ட பாலைவனம் அப்படின்னு அழைக்கப்படுவது சகாரா பாலைவனம். அது இல்லாம குளிர் பாலைவனம் அதுவும் இருக்கு. ஓகேவா? அடுத்து சத்தீஸ்கர் மாநிலத்தின் தலைநகரம் எது? ராய்ப்பூர். ஓகேவா? சத்தீஸ்கர் மாநிலத்தின் தலைநகர் ராய்ப்பூர். இது திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க, அதனால நம்ம ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கணும். States and capitals, countries and capitals இதெல்லாம் சரியா? அடுத்து பாருங்க, இதுவும் திரும்ப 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 அலட்சியமாவே இருக்கிற மாதிரி அதிக மக்கள் தொகை கொண்ட இந்திய மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் அப்படின்னு கேட்டா யூபி. சரிங்களா? அப்ப அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டா பீகார். ஓகேவா? நமக்கு தெரியும், அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் கேட்டா உத்தரப்பிரதேசம், அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் கேட்டா பீகார். குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டா சிக்கிம். குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டா அருணாச்சல பிரதேசம். வெறும் பதினேழு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர், அதாவது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வெறும் பதினேழு பேர் தான் அருணாச்சல பிரதேச வகிக்கிறாங்க, வசிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க, இந்திய துணை குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் என்ன அப்படி வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வருடம். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதமர், முதலமைச்சர் அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வருடங்கள் தான். இப்போ இதுல ஒரு டவுட் வரும், என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவர் எந்த அவைக்கு தலைவரா இருக்காரு அப்படின்னு நம்ம யோசிப்போம். அப்படி வந்து பாத்தீங்கன்னா ராஜ்யசபா. ஓகேவா? அதாவது ராஜ்யசபாக்கு எப்படி குடி துணை குடியரசுத் தலைவர் பதவி அவருக்கு வருது அப்படின்னா, தலைவர் பதவி வருது அப்படின்னா, அதாவது ஆஹ் Ex officio chairman of Lok Sabha sorry Rajya Sabha அப்படின்னு சொல்லுவாங்க. Ex officio chairman of Rajya Sabha. அதாவது தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜ்யசபாவோட அலுவல் வழி தலைவர் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த துணை குடியரசுத் தலைவர். இப்ப நமக்கு என்ன டவுட் வரும், இந்த ராஜ்யசபாவோட பதவி காலம் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ். ஓகேவா? அப்ப அதுக்காக அதோட தலைவரா இருக்க துணை குடியரசுத் தலைவருக்கும் ஆறு வருஷம் தான் வரும் அப்படின்னு நினைக்க கூடாது. துணை குடியரசுத் தலைவரின் பதவி காலம் வந்து பாத்தீங்கன்னா டென்யூர் ஆஃப் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ், ஆப்ஷன் டி. சரியா? அக்ஷரதாம் கோவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியா? இந்த அக்ஷரதாம் கோவில் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்கு. ஒண்ணு குஜராத், இன்னொன்னு அதாவது குஜராத்ல இருக்க காந்தி நகர், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தேசிய தலைநகரான புதுடெல்லியிலையும் பாத்தீங்கன்னா இந்த அக்ஷரதாம் கோவில் இருக்கு. நம்ம கொடுத்திருக்க ஆப்ஷன்ல ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, குஜராத் மற்றும் ஹரியானா. இதுல நமக்கு டெல்லி இல்ல. அப்ப கொடுத்திருக்க ஆப்ஷன் பத்தி பாத்தீங்கன்னா நமக்கு குஜராத் தான் ஆன்சர். சரியா? இந்த கோவில்களை பத்தியும் பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. ஓகேவா? மோதேரா சூரியன் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ல கமெண்ட் பண்ணுங்க. மோதேரா சூரியன் கோவில். சரியா? அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் மிகப்பெரிய பாசன கால்வாய் எது? பாசன கால்வாய் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் டெல்லி, இந்திரா காந்தி கால்வாய். ஓகேவா? இந்திரா காந்தி கால்வாய் தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பாசன கால்வாய். நான் சொல்றது லார்ஜஸ்ட் இரிகேஷன் கேனல். ஓகேவா? இந்த அணைகள் டாபிக்ல இதெல்லாம் சேர்ந்து வரும். நம்ம முக்கியமான இந்தியாவின் முக்கியமான அணைகள் தெகிரி அணை, பக்ராநங்கல் அணை, அதெல்லாம் படிக்கணும். எந்த ஆற்றில் கட்டப்பட்டிருக்கு அதெல்லாம் நம்ம கண்டிப்பா படிக்கணும். பாருங்க, மோகன் Bagan is a team of which sport அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப ஆர்மி எக்ஸாமுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கிடையாது. அந்த கரண்ட் அஃபேர்ஸை எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஒரு வீரரை கொடுத்துட்டு இவர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர், எந்த டிபார்ட்மெண்ட், அதாவது எந்த செக்டாருடன் தொடர்புடையவர், இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு அரசியல் தலைவரை கொடுக்கலாம், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனை கொடுக்கலாம், ஒரு சினிமா துறையில இருக்கிற ஒருத்தரை கொடுக்கலாம், இல்ல அறிவியல்ல இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய அளவு சாதனை பண்ண ஒரு மனிதரை கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு அவங்க எந்த துறையுடன் தொடர்புடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதன் வழியில வந்து பாத்தீங்கன்னா இந்த மோகன் பேகன் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி கால்பந்து. சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்காளத்துல ஒரு அத்லெட்டிக் கிளப்பா இருந்த ஒரு டீம் பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மோகன் மோகன் பேகன் அத்லெட்டிக் கிளப். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்தியன் ஃபுட்பால் அசோசியேஷன் இருக்கு பாத்தீங்களா, இது வருஷம் வருஷம் போட்டி நடத்துவாங்க. ஓகேவா? அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீமா இருக்கிற யார்க்ஷயர் அப்படிங்கிற டீமோட போட்டி போட்டு வெறும் காலிலேயே விளையாடி வந்து பாத்தீங்கன்னா பதக்கத்தை வென்றார்கள். அதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த மோகன் பேகன் அத்லெட்டிக் கிளப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இந்தியாவில ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப். அதாவது எந்த டிபார்ட்மெண்ட், அதாவது எந்த ஸ்போர்ட்ஸ் தொடர்புடையது அப்படின்னு கேக்குறாங்க, கால்பந்து. சரிங்களா? ஃபுட்பால்.
இப்ப இந்த மாதிரிலாம் கொஸ்டின் வரும்போது நீ இதெல்லாம் நீங்க கூகுள் பண்ணி பார்க்கணும். கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய டெப்தா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேதர் ஆகும். சரிங்களா? அடுத்து பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. உலகின் ஆழமான பெருங்கடல். நமக்கு தெரியும் உலகத்துல மொத்தம் எத்தனை பெருங்கடல் இருக்கு? அஞ்சு. அதுல முதல் பெரிய பெருங்கடல் எது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பசிபிக் பெருங்கடல். ஓகேவா? அதே மாதிரி ஆழமான பெருங்கடல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் இந்த பசிபிக் பெருங்கடல். இந்த பசிபிக் பெருங்கடல்ல அதுலயும் முக்கியமா என்ன படிக்கணும் அப்படின்னா இந்த பசிபிக் பெருங்கடல்ல ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே ரொம்ப ஆழமான பகுதி, அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மரியானா அகழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, மரியானா அகழி. உலகின் மிக ஆழமான இடம் எதுன்னு கேட்டா மரியானா அகழி. உலகின் மிக உயரமான இடம் எதுன்னு கேட்டா உலகின் கூரை அப்படின்னு சொல்லுவாங்க. உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது பாமீர் முடிச்சு, இமயமலை தொடர்ல இருக்குது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரஷ்ய புரட்சியின் தந்தை யார்? Father of Russian revolution. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி விளாடிமிர் லெனின். சரிங்களா? இந்த ரஷ்ய புரட்சி வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து நிறைய காப்பி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோவியத் யூனியன் இதுதான் அந்த காலத்துல ரஷ்யா என்று அழைக்கப்பட்டது. ஓகேவா? அப்ப ஒன்றாக இருந்தது, இப்ப பிரிச்சுட்டாங்க. இப்ப ரஷ்யா தனியா இருக்கு. அதுல நம்ம இந்தியாவில இருந்து நிறைய காப்பி அடிச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள், இந்திய அரசியலமைப்பு பகுதி பார்ட் ஃபோர் ஏல நம்ம சேர்த்திருக்கோம் இல்லையா? ஃபோர் ஏல சேர்த்திருக்கோம்ல இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். இது நம்ம எங்க பார்த்து காப்பி அடிச்சிருக்கோம் அப்படின்னா இந்த ரஷ்யா ரஷ்ய புரட்சியில இருந்து தான் நம்ம காப்பி அடிச்சு எடுத்தது. சரிங்களா? இதை நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரியும். Thank you.